கோவை மைசூர் தேசிய நெடுஞ்சாலையை அகலப்படுத்தும் திட்டத்திற்கு நிதி ஒதுக்கி 4 ஆண்டுகள் ஆகியும் இதுவரை பணிகள் தொடங்காமல் இருப்பதாக கோவை வடக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அம்மன் கே அர்ஜுனன் சட்டப்பேரவையில் குற்றம் சாட்டியுள்ளார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கோவை டு மைசூர் தேசிய நெடுஞ்சாலையில் அகலப்படுத்துவதற்காக சென்ற 2021இல் 38 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி அந்த பணி இதுவரை நடக்காமல் இருக்கிறது. அந்த பணி எப்பொழுது நடக்கும்? ஏற்கனவே வருவாய்த்துறை ஆய்வாளர் இல்லை என்பதற்கு இப்போ வருவாய்த்துறை மூலியமாக ஆய்வாளர்கள் போட்டு விட்டார்கள். தயவு கூர்ந்து மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். 4 ஆண்டு காலாக இருக்கிற அந்த பணியை சீக்கிரம் முடித்தால் அந்த ரோடு விரிவாக்கம் மக்களுக்கு பெரிது பயன்படமாக இருக்கும் என்பதை கேட்டு அமர்கிறேன்.